கடந்த ஜூன் மாதம் சங்கம் அமைக்கப்பட்டது. சங்கம் அமைக்கப்பட்டவுடன் பதிவு செய்வதற்கு நாங்கள் விண்ணப்பித்து விட்டோம். நூறு நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. இன்னும் பதிவு அவர்கள் செய்யாமல் தாமதப்படுத்துகிறார்கள். அரசாங்கம் நிர்வாகத்திற்கு ஆதரவாக, நிர்வாகத்திற்கு துணையாக இந்த பதிவு செய்யாமல் இருக்கிற அநீதியை, அக்கிரமத்தை செய்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் நாங்கள் வந்து ஆட்சேபிக்கிறோம். ஒன்று. இரண்டு, சங்கம் என்பது அங்கு ஒன்றுதான் இருக்கிறது. எண்பத்தஞ்சு சதவீத தொழிலாளிகள் வேலைநிறுத்தத்தின் மூலமே தங்களுடைய பெரும்பான்மையை நிரூபித்து விட்டார்கள். ஆகவே அங்கே எங்களை அங்கீகரிப்பதை தவிர, எங்களை ஏற்பதை தவிர வேறு வழி இல்லை. ஆனால் நிர்வாகம் மறுக்கிறது. மறுக்கிற நிர்வாகத்தை நடவடிக்கை எடுத்து அல்லது அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து பேச வேண்டும், இல்லாவிட்டால் தொழில் அமைதி கெடும் என்று சொல்ல வேண்டிய அரசாங்கம் அவர்களுக்கு துணையாக நிற்கிறது. காவல்துறை அவர்களுக்கு துணையாக ஏவலாளாக நிற்கிறது என்பதுதான் இப்போது இருக்கிற துயரம், இப்போது இருக்கிற கடுமையான விஷயம்.